சார் வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் உடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுதுன்ற கேள்விகள் இப்போ வர தொடங்கியிருக்கு. என்டிஏல அவர் வெளியேறிட்டாரு. அதன் பிறகு முதலமைச்சரை சந்திச்சதுன்னு நிறைய அரசியல் டெவலப்மெண்ட் இருந்தாலும் அவர் முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னன்ற ஒரு கேள்வி வருது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நேத்து நயினார் நாகேந்திரன் கொடுத்த விருந்து, அதுல எடப்பாடி பழனிசாமியும் பாஜக நிர்வாகிகளும் எவ்வளவு இணக்கமா இருக்காங்க அப்படின்னு தெரியுது. இதுக்கப்புறம் அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க சார்? பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இருக்கா அவருக்கு?
ஓபிஎஸ் வந்துங்க ஸ்பென்ட் ஃபோர்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவருக்கு வந்து ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர்ன்ற அந்த அடையாளமே பெரிய விஷயந்தான் நான் நினைக்கிறேன். ஒரு கிராஸ் ரூட் லெவலில் வந்து அவருக்கு சப்போர்ட் இருந்திருந்தால் அவர் லீகலாக ஃபைட்டுக்கு போயிருக்க மாட்டார். அன்புமணி ராமதாஸ் மாதிரி ஸ்ட்ரீட்டில் ஃபைட் கொடுத்துருப்பாரு. So has no support base among the ADMK. ரெண்டாவது அவர் கட்சியே கிடையாதுங்க. இதை வந்து எப்படி இந்த தாவேக்கால ஒரு பொண்ணு வைஷ்ணவியை தூக்கி பிடிச்சிட்டு மீடியாக்காரங்க பேட்டி எடுத்துட்டு ஒரு ஆர்டினரி மெம்பர், அது மாதிரி அவர் ஒரு ஸ்பென்ட் ஃபோர்ஸ், ஒரு குரூப்புங்க. அதை போயிட்டு ஏதோ அவர் ஒரு கட்சி நடத்துகிற மாதிரி அவருக்கு அவர் அதெல்லாம் சும்மா பேச்சுங்க.
சவுத் தமிழ்நாட்டில் அவருடைய ரீச் ஒன்று இருக்குல்ல,
அதாவது டிடிவியை நான் ஒத்துக்குவேன். அவர் வந்து ஒரு கட்சி நடத்துகிறாரு. அந்த கட்சியை நடத்தக்கூட தைரியம் இல்லாத மீட்டெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் போயிட்டுருக்காங்க அவர்கிட்ட இருந்து. இன்னைக்கு காலையில் நான் தொலைக்காட்சியில் அவருடைய ஒரு இதை செய்தியை பார்த்தேன். வதந்திகளை பரப்புகிறார்கள், நான் வந்து ஒரு
மரியாதை நிமித்தமா.
மரியாதை நிமித்தமாக பார்த்தேன், அதை வந்து அரசியல் ரீதியாக வதந்தியை பரப்புகிறாங்க, எங்கள் நோக்கம் ஜெயலலிதா ஆட்சி அமைப்பது தான் 2026 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது அநேகமாக வந்து அதுக்குள்ளே நிறைய டேமேஜ் ஆகிடுச்சிங்க. அவருடைய கொஞ்ச நஞ்சம் இருந்த சப்போர்ட் பேஸ் 1%ஓ 1.5%ஓ கூட ஏடிஎம்கே கேடர்ஸு இவர் போய் காலையில் பார்க்குறாரு, வாக்கிங்கில் நலம் விசாரிச்சிருக்கலாம். நலம் விசாரிக்கிறதுக்கு அப்போ டைம் கிடச்சிது, அதில் ஒன்றும் கேஷுவலாக போயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டெலிகேஷனாக போகிறாங்க. இப்போ என்ன தகவல்னா, அது வந்து ஸ்டாலின் வந்து கூப்பிட்டு அனுப்பிச்சு தான் போனாங்களாம். காலையில் எதேச்சியாக நடந்தது, அது முடிஞ்சிடுச்சு. ஆனால் இவர் கூப்பிட்டு அனுப்பிச்சு தான் அந்த கூட்டணியிலேருந்து நாங்கள் வெளியேறோம்னு சொல்லி அறிக்கை வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்ல காரியம் பண்ணீங்க, பாராட்டுகள் அப்படி இப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வாங்க சந்திக்கணும் பேசணும்னு கூப்பிட்டு அனுப்பிச்சு. அது பொலிட்டிக்கல் டாக்ஸ் தான். அப்போ இவர் வந்து புலம்பிருந்தாக்க கூட ஒரு செய்தி வந்து பார்த்தேன், என்னை வந்து ரொம்ப நாளாகவே ஓரம் கட்டிட்டாங்க, என்டிஏல அவமானப்படுத்திட்டாங்க, நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன் அப்படின்லாம் கூட இவர் வந்து தேற்றி இருப்பதாகலாம் கூட செய்திகள் வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ he has no political ஃப்யூச்சருங்க. அவருக்கு ஒன்றா அந்த குறிப்பிட்ட ஜாதி, அந்த சமூகம் சார்ந்த சில சப்போர்ட் அந்த பெரிய குளம் அந்த ஏரியாவில் இருக்கலாம் தவிர தமிழ்நாடு முழுக்க ஒரு சப்போர்ட் பேஸ் இருக்கிற ஒரு ஆளாக நான் அவரை கருதலை. அதனால் அவர் அங்கே போனால் இன்னும் க்ளோஸ் ஆகிடுவார். பொன்னையன்லாம் நேற்று அறிக்கை விட்டுருக்காங்க பாருங்கள், கள்ள உறவு வந்து இன்றைக்கி நிரூபணம் ஆச்சுன்னு. அதனால் அவர் போய் பார்த்ததுன்றது அவருடைய பொலிட்டிக்கல் ஃப்யூச்சருக்கே, இந்த சொந்த காசில் சூன்யம் வச்சுக்குவாங்கன்னு கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் நஞ்சம் சப்போர்ட் பேஸ் கூட அவர் இழந்துட்டார்னு தான் நினைக்கிறேன். அவர் ஒரு இர்ரெலவெண்ட் ஃபேக்டர் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸில். அவர் யார் கூட சேர்ந்தாலும் யார் கூட சேரலைன்னாலும் தனியாக நின்னாலும் has become a irrelevant factor. அதனால் அவருக்கு பொலிட்டிக்கல் ஃப்யூச்சர் இருக்கிற மாதிரி தெரியல, டூம்டு. எப்போ அவர் வந்து அவருடைய தொகுதி இருக்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் கூட வெல்ல முடியல. அதாவது நான் ரெண்டாவது இடத்துக்கு வந்தேன், அதிமுக மூணாவது இடத்துக்கு நான் ராமநாதபுரத்தில் பின் தள்ளிட்டேன் அப்படின்றதெல்லாம் ஒரு சாதனை இல்லை, நீங்கள் ஜெயிச்சு காட்டணும். இப்போ அந்த அடிப்படையில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஃப்யூச்சர் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நேற்று நடிகர் ajith kumar வெளியிட்ட அறிக்கையில் அவர் சொன்ன ஒரு வரியும் வந்து இன்னைக்கு விவாத பொருளாக மாறி இருக்கு. என்னுடைய சுய லாபத்துக்காக என் ரசிகர்களை நான் தவறாக பயன்படுத்த மாட்டேன்னு அவர் சொல்றாரு. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அவர் சொல்ற அந்த வரிகள் வந்து பொருத்தமான வரியா?
அதாவது ajith kumar வந்து இது வரைக்கும் ஒரு நல்ல மனிதர், நான் கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர். அவர் வந்து வெளிப்படையாக எதையும் பேசுகிறவர். கலைஞர் முன்னிலையிலே ஒரு வாட்டி பாராட்டு விழாவில் ஐயா எங்களை ரொம்ப வற்புறுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் ரஜினி அவங்க இவங்கெல்லாம் வந்து பாராட்டி அவர் தைரியத்தை, ஆனால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து திரும்ப போய் கலைஞரை சந்தித்து மன்னிப்பு கேட்க வச்சதெல்லாம் நாடறிந்த விஷயங்கள் தான். ஸோ ajith kumar பொறுத்தவரையில் நான் கான்ட்ரவர்சியல் பர்சன். அவர் 33 ஆண்டு திரைத்துறையில் வந்து நிறைவு செய்து ஒட்டி வெளியாகி இருக்கிற செய்தியில் 2-3 வரிகள் இது வந்து விஜய் ரசிகர்களை கோபப்படுத்தி இருப்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆனால் எனக்கு என்ன புரியல, ஃபஸ்ட்டு அஜித்குமாருக்கே என்ன புரிதல் இருக்குன்னு தெரில. சுயலாபம்னு நான் ஒரு படத்தை யாரும் பார்க்கக்கூடாதா? அவங்க ரசிகர்கள்னு வச்சுட்டு இருக்கிறதே வந்துட்டு மன்றத்தை கலைச்சிட்டாருங்க, அப்புறம் ஏன் ரசிகர்களை நான் வந்து சுயலாபத்துக்கு மன்றத்தை கலைச்சிட்டுனா கம்முன்னு சாதாரண காமன் பப்ளிக் பார்க்குறான், போகிறான், வரான், உங்களுக்கு எதுக்கு அந்த பிரச்சனை?
அவர் தான் மன்றத்தை கலைச்சிட்டேன்னு சொல்றாருல.
ஸோ அதனால் அதெல்லாம் சும்மா பேச்சுங்க. அவருக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, அந்த ஃபேன் ஃபாலோயிங் கமிட்டட். அப்போ அதுக்கு தான் அவர் அட்ரஸ் பண்ணுறாரு. அவர் அதான் சொல்கிறாரு, நான் சுயநலத்துக்கோ சுயலாபத்துக்கோ பயன்படுத்திக்க மாட்டேன்.
ஆனால் அவர் அதே அறிக்கையில் இன்னொரு லைன் சொல்றாரு, என்னுடைய கார் ரேசிங் பயணத்துக்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவைன்றாரு. அது ஒரு கமர்ஷியலான விஷயம் தானே கார் ரேசிங்ன்றது.
அதுதாங்க, அதாவதுங்க அவர் என்ன நோக்கத்தில் சொன்னார், அடுத்தது ப்ராபப்ளி அதுக்கு ஒரு ரிஜாயிண்டரு, நான் இந்த எண்ணத்தில் சொல்லவில்லை, அது வந்து வளைத்தொடிக்கப்பட்டது. அதெல்லாம் நடிகர்கள் அறிக்கை விடுவது, அதை திரும்ப வாங்குவது, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, மிஸ் அண்டர்ஸ்டுட் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. பட் ஆனால் இன்னைக்கு விஜய்க்கு எதிராக ஏதாவது ஒரு சின்ன துரும்பு கிடைக்காதா, ஒரு சின்ன ஒரு தூசு கிடைக்காதா, அதை ஊதி பெருசாக்கி, நான் அடிக்கடி சொல்லுவேன், ஈர பேனாக்கி பென பெருமாளாக்கி, அது வந்து ajith kumar வந்து விஜய் எதிர்க்கிறார், விஜய் அரசியல் கட்சி. ஏங்க, ஒரு அரசியல் கட்சியை ஒரு நபர் 200 கோடி 250 கோடி வருமானத்தை விட்டுட்டு இதில் என்ன சுயலாபம் இருக்கு? What is the self interest in Vijay? நான் கேட்குறேன், இவங்கெல்லாம் செய்வாங்களா? ஸோ சுயலாபம்னு அவருடைய அரசியல் நிகழ்வை அவர் சொல்லியிருந்தா அந்த அர்த்தத்தில், I am not sure அவர் எந்த அர்த்தத்தில் என்ன சொன்னார்னு. பட் சுயலாபம் எங்கே இருக்கு? பொது நலம் தான் இருக்கு. செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அவர் ஆக்சுவலாக அவருடைய செல்ஃபை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அவர் இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு நடிக்கலாம், இன்னும் ஒரு பல ஆயிரம் கோடியை சம்பாதிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் பப்ளிக் லைஃபுக்கு வராரு. புரியுதுங்களா? அதனால் வந்து சுயலாபம்ன்ற அந்த வார்த்தை விஜய்க்கு பொருந்தாது. அது அவர் தான் அதுக்கு விளக்கணும். யார்? அஜித் தான் என்ன நோக்கத்தில் என்னத்துக்காக அந்த சுயலாபம் சொன்னார்ன்றது. அதே போல் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னா அப்புறம் எதுக்கு ரேஸுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி கேட்குறீங்க? கம்முன்னு இருங்க, புரியுதுங்களா? அதனால் இது வந்து இங்கே ஏதோ ஒரு இதில் வந்து உள்நோக்கம் இருக்கிறது. விஜய்யை காயப்படுத்தணும், விஜய்க்கு வந்து எதிராக ஏதாவது சொல்லணும் அப்படின்றதுக்காக பகிரங்கமாக இப்போ சில பேர் பேசுகிறாங்க சினி ஃபீல்டில், சில பேர் ஓப்பனாகவே பேசுகிறாங்க விஜய் எதிர்த்து. அது மாதிரிலாம் பேச முடியாதமல் இப்படி அதுக்கு கூட தைரியம் இல்லையா அஜித்துக்கு? அவர் சொல்லணும்னா சொல்லலாம், விஜய் வந்து அரசியலுக்கு போகிறது சரியில்லை, விஜயினுடைய இன்னைக்கு இருக்கிற ஆட்சி மிகச்சிறந்த நல்ல ஆட்சி, தைரியமாக இருந்தால் பேசட்டும். அது யாராக இருந்தால் ரஜினியாக இருக்கட்டும், கமல்ஹாசன் சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, குடும்ப ஆட்சி ஊழலை எதிர்த்து அரசியல் களம் புகுந்தவர் இன்னைக்கு இவருமுனா போய் ஸ்டாலினை பார்த்து பூச்சொரி, என்ன கேவலங்க, what a fall. நான் வந்து கமல்ஹாசனை ரொம்ப ரசித்தவன் திரையில். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மையம்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போய் ஒதுங்கிட்டாரு. மையத்திலே இல்லை அவர். மையம்னா என்னன்னா ஆக்சுவலாக வந்து நல்லது நடந்தால் பாராட்டுவோம், தப்பு நடந்தால் தட்டி கேட்போம். We are not committed to either left or right. Centre of இதுதான் பாலிசியில் அப்படி இருக்கிறது தான் வந்து நல்லது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பக்கத்துலேயும் விமர்சனங்கள் பண்ணலாம், ரெண்டு பக்கமும் நல்லது கெட்டதை நீங்கள் பண்ணலாம். அதனால் மையம்ன்றது நல்லது தான். ஆனால் இன்றைக்கி அவர் ஓரமாக இல்லை, ரொம்ப ஓரமாக போய் எக்ஸ்ட்ரீம் கார்னருக்கு போயிட்டாரா.
அது எனக்கு என்னவோ அஜித் வந்து இந்த அறிக்கை எதுக்காக விட்டார்னு அவர் தான் விளக்கணும்.
அதே போல் இப்போது பீகாரில் நடந்திருக்கக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிறது நாடு முழுக்கவே ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக வட மாநிலத்தவர்கள் வேலைக்காக மைக்ரேட் ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்தவங்கெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இணைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவானா அது பெரும் ஆபத்தை உருவாக்கும்னு தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் கூட கண்டனங்களை எல்லாம் பதிவு செஞ்சுருக்காங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் எதிர்காலத்தில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை சமூக அரசியலில் ஏற்படுத்தும்னு பார்க்குறீங்க?
சிறப்பான ஒரு விஷயந்தான் இது. இன்னைக்கு காலத்தின் தேவை. தமிழ்நாட்டுக்கு நான் வர்றதுக்கு முன்னால் ஒட்டுமொத்தமாக இந்திய தேசம் இன்னைக்கு அதன் தேர்தல் அரசியல் என்பது, ஜனநாயகம் என்பது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு கேள்விக்குறி ஆகியிருப்பதை என்னால் உணர முடிகிறது. நான் ஒரு 40-50 வருஷமாக அரசியலை கூர்மையாக பார்த்துட்டு வர்றவன். சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணுன்றது தான் பொதுவான விதி. அப்போ எலெக்ஷன் கமிஷன், சுப்ரீம் கோர்ட்டு இதெல்லாம் வந்துங்க யாருக்கும் சந்தேகமே வரக்கூடாது. சந்தேகம் வந்ததுன்னு சொன்னாலே சம்திங் ராங்குன்னு தான் அர்த்தம். ஆனால் இன்னைக்கு பாருங்கள், 2014க்கு அப்புறம் மோடி பிரதமர் ஆனதுக்கு பிறகு பாஜக தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சிக்கு மத்தியில் வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள், வேரியஸ் டைப் ஆஃப் அலிகேஷன்ஸ், குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டு நிற்க வேண்டிய ஒரு அமைப்பு இன்னைக்கு குற்றச்சாட்டுக்களுக்கு இரையாகி நிற்கிறதே அவமானம் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து சந்தேகத்தின் நிழலில் இருக்கக்கூடாது இல்லையா? இப்போ தேர்தலில் என்ன நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா நான் கொஞ்சம் குரோனாலாஜிக்கலாக சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். இப்போ தேர்தல் ஆணையம் நியமனத்தில் ஒரு சிக்கல் வந்தது. தேர்தல் ஆணையர்கள் சிக்கல் முதல் முறையாக வந்தது. அது வழக்குக்கு போச்சு, உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. ஃபஸ்ட்டு டைம். இதுக்கு முன்னால் இருந்த முறையில் தான் அவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மோடி பிரதமரானதுக்கு பிறகு இன்னைக்கு தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தில் சார்பு நிலை எடுக்கப்படுகிறது. Yes mens are appointed, poll body is being misused by the ruling பார்ட்டின்ற ஒரு குற்றச்சாட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அது ஏற்கப்பட்டு விசாரணை நடந்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தது. என்னன்னா இதுதான், அதாவது சந்தேகத்துக்கு அப்பால் இருக்கணும்னு சொன்னால் அதில் வந்து வெறும் கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட்டோடு இருந்தால் போதாதுன்ட்டு 3 பேர் கொண்ட உயர்மட்ட குழு செலக்ட் பண்ணலாம் தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்களை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு என்ன சொல்லுச்சுன்னா, prime minister chief of the executive, அவர் தான் பிரைம் மினிஸ்டர். அடுத்தது அப்போசிஷன் லீடர் இருந்தால் லோக்சபா, மக்களவைன்னு எதிர்கட்சி தலைவர், ராஜ்யசபான்ற அப்பாயிண்டட் தானே, அதனால் அதை எடுக்கலை. லோக்சபாவில் வந்து அப்போசிஷன் எதிர்கட்சி தலைவர். அடுத்தது chief justice of the supreme court, யாராக இருந்தாலும் ஸ்டேட்டஸ்கோ அந்த நேரத்தில் யார் சீஃப் ஜஸ்டிஸோ அவர் இருப்பார். இந்த மூவர் அடங்கிய குழு வந்து பேர்களை பரிசீலித்து தேர்வு செய்யலாம் அப்படின்ற தீர்ப்பு கொடுத்தது. இப்போ சாதாரணமாக எனக்கு மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதை அப்படியே நடைமுறைப்படுத்தியிருக்கலாம் அவங்க சொன்னதை.
யாரா வந்தால் என்னங்க, மக்கள் வாக்களிக்க போகிறார்கள். மக்கள் ஆதரவு நமக்கு இருந்தால் வேற யார் வந்து இதை பண்ண முடியும்? ஸோ இந்த தீர்ப்பை வந்து ஏற்க மறுத்தது மோடி அரசு. அதுதான் சந்தேகத்தின் நிழலில் தேர்தல் ஆணையத்தை ஆக்குச்சு. அவசர அவசரமாக நாடாளுமன்றத்தில் அந்த தீர்ப்பை நீர்த்து போக செல்லும் அளவுக்கு, அதை வந்து ஒரு மாற்றும் அளவுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதில் என்ன பண்ணாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் சீஃப் ஜஸ்டிஸுக்கு பதிலாக அதை எடுத்துட்டு one cabinet minister, leader of the opposition. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, 3ல் 2 ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட்டுன்னு ஆயிடுச்சு.
பெரும்பான்மை ஒரு பக்கம் தான் இருக்கு.
அது இருக்கக்கூடாது அப்படின்றது தான் கோர்ட்டு சொல்லிச்சு. ஆனால் இவங்க திரும்ப அதை நல்லிஃபை பண்ணி ரத்தாக்கி, நீங்கள் ஆட்டம் தொடங்குறதுக்கு முன்னாலேயே யார் ஜெயிப்பாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா சுவாரஸ்யமே இருக்காது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இவங்க, அதுவும் எந்த அளவுக்கு மோசம்னா, பிரைம் மினிஸ்டர் அதுக்கு அந்த கேபினெட் மினிஸ்டரில் சீனியராக, அதாவது கேபினெட்னா இவர் ஃபாரின்லாம் போகும்போது மோடி கேபினெட் மீட்டிங்கில் தலைமை தாங்குகிற ராஜ்நாத் சிங்கோ வேற யாரோ இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதோ சீனியாரிட்டில் போட்டாங்கலாம். அமித்ஷா, இவங்க ரெண்டு பேரை பற்றி நாம் இருவர் நமக்கு இருவர்னு இன்னைக்கு நாடே வந்து அதானி அம்பானி இவங்க ரெண்டு பேர், இந்த 4 பேர் தான் இந்தியாவையே ஆட்சி பண்ணுறாங்கன்றது பரவலாக எல்லாருக்கும் இது தெரிந்த உண்மை. It's not a secret. அப்போ அமித்ஷாவை கூப்பிட்டுக்கினாரு. அமித்ஷா, நரேந்திர மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி. அப்போ பேர் பரிசீலிக்கிறாங்க. இப்போ அந்த சட்ட திருத்தம் பண்ண உடனே சுப்ரீம் கோர்ட் அந்த தீர்ப்பு என்பது நல்லிஃபை ஆயிடுச்சு. அதை எதிர்த்து வழக்கு இருக்குது, அதெல்லாம் நிலுவையில் இருக்குது. இது அப்படியே போயிடும்னு நினைக்க வேணாம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை மாற்றினதை பற்றியும் இப்படி இவங்க இதை பண்ணிட்டு கவர்மெண்ட் கண்ட்ரோல்லே திரும்ப கொண்டு வந்து எதிர்த்தும் மனுக்கள் இருக்குது. ஆனால் உச்ச நீதிமன்றம் தான் உடனுக்குடன் விசாரிக்காத, அது ஒரு காஷ்மீர் ஸ்டேட்ஹுட் அதை வந்து 5 வருஷம் கழிச்சு தானே விசாரித்தாங்க. அது மாதிரி அதெல்லாம் நிலுவையில் இருக்குது, ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். ஆனால் ஆஸ் ஆஃப் now என்னன்னா, இந்த திருத்தப்பட்ட அடிப்படையில் தான் இப்போ இருக்கிற ஞானேஷ்குமார் தலைமை தேர்தல் ஆணையர் உள்பட பல பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இது வந்து ஒரு துவக்கத்திலேயே ஒரு சந்தேகத்தை இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது கொண்டு வந்துச்சு. இது அதோட விட்டுறோம், அதுக்கு மேலே அதில் பேச வேணாம். சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன மாதிரி இருந்திருந்தா ஓரளவுக்கு ஃபேர்னஸ் இருக்கு, ஏன்னா ஒருத்தர் வந்து சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து எந்த இதுக்கும் ஒன்று ஆளுங்கட்சி இன்னொன்று எதிர்கட்சி, ஒருத்தர் தேர்ட் அம்பையர் மாதிரி. ஆனால் அந்த தேர்ட் அம்பையரை தூக்கிட்டு எங்கள் டீம்லேயே ஒரு ஆள் உட்கார வச்சா அது எப்படி சரியா? ஃபவுல்.
அங்கதான் இந்த பிரச்சனைக்கான தொடக்கமா இருக்குன்றீங்க.
தொடக்க புள்ளி அதுதான். அதாவது முன்னாலே அரசல் புரசலாக, அதாவது எந்த சின்னத்தில் ஓட்டு அமுக்குனாலும் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு பதிவாகுதுன்ற உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகள் பல்வேறு சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் டெக்னிக்கல் எரர்னாங்க, அது வந்து டெக்னாலஜி ஃபெயிலியர்னாங்க.
குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு.
அதுக்கு தான் எல்லாருமே வந்து நாங்கள் அழுத்திருந்து அது பதிவாச்சான்னு சொல்லி அந்த விவிபிடி அட்டாச்மெண்ட் பண்ணோம்னா அதுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் பண்ண முடியாது, அதுக்கு வந்து நாங்கள் காசு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க சால்ஜாப் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ஒப்புகை சீட்டு,
இப்போ அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடந்தது. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில் பெருவெற்றி அடைஞ்சது எது? இந்தியா கூட்டணி. அநேகமாக 48 சீட்டில் 37 சீட்டு வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க. 3 கட்சிகள் இந்தியா கூட்டணி என்பது உத்தவ் சிவசேனா, காங்கிரஸ், அப்புறம் சரத்பவாருடைய தேசிய காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ்.
தேசியவாத காங்கிரஸ்.
இந்த 3 கட்சிகள் 37 சீட்டு அடிச்சிட்டாங்க. பாஜக உள்பட பார்த்தீங்கன்னா மொத்தம் அவங்க அதே மாதிரி இருந்தாங்க. அதில் 10 சீட்டோ 11 சீட்டு தான் வந்தாங்க. 10க்கு 10 தான். ஏன்னா ஒருத்தர் ஒரு சுயேட்சை வேறு ஜெயிச்சிட்டார், காங்கிரஸ் ஆதரவு சுயேட்சை. அப்போ படுதோல்வி அடைந்தது. இத்தனைக்கும் அவங்க தான் மாநிலத்தில் ஆளும் கட்சி அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது. ஏன்னா உத்தவ் தாக்கரேவே ஆட்சியை கலைச்சிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக இருந்தார்,
ஸோ அதுக்கு ஒரு 4-5 மாதம் கழித்து ஜென்ரல் எலெக்ஷன் நடக்குது அசம்பிளிக்கு மகாராஷ்டிராவில். நிலைமையே தலைகீழாயிடுச்சுங்க. அதாவது இந்த 3 பெரிய கட்சியும் காணாமல் போயிடுச்சு, அட்ரஸே இல்லாமல் போயிடுச்சு. என்னடா விஷயம்னு பார்த்தா 1 கோடி வாக்காளர்கள் இந்த 4 மாசத்துல இணைந்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு 1 கோடி பேர் எப்படி இணைஞ்சாங்க? இப்போ இது ஒரு கேள்வி வந்தது. இதை வந்து காங்கிரஸ் ரொம்ப சீரியஸாக ஆய்வுக்கு உட்படுத்தி அவங்க என்ன கண்டுபிடிச்சதா வெளியே தகவல் வந்ததுன்னா, புதிய வாக்காளர்கள் அப்படின்னு சேர்த்துருக்காங்க. புதிய வாக்காளர்கள்னா வயசு என்ன இருக்கும்? 18, 19, 46, 56 வயசானவங்களாம் எப்படி புதிய வாக்காளராக நுழையிறான்? அப்போ இதுக்கு முன்னால் அவன் எலெக்ஷன்லேயே ஓட்டு போடலையா? அப்போ ஏராளமான முறைகேடு. அதே போல் அந்த கடைசி 1 மணி நேரத்தில் பல லட்சக்கணக்கான, அதாவது ஹியூமன்லி இம்பாசிபிள். இவங்க சொல்கிற எலெக்ஷன் கமிஷன் சொல்கிற கணக்கை பார்த்தா மறுநாள் காலையில் வரைக்கும் பதிவு நடந்திருக்கணும் கேட்டை பூட்டினா கூட. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பர்சன்டேஜ் ஆஃப் போலிங் வந்து இன்க்ரீஸ்ட் இன் the last fag எண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடைசி 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில்.
நடந்திருக்கு.
ஸோ இதெல்லாம் வந்துங்க பெரிய சந்தேகம். அதாவது கொஞ்சம் ஒரு சந்தேகமாக இருந்ததெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த தேர்தல் முடிவுகள் வேற, பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு நேர் எதிராக. நான் ஒன்றும் அது இயற்கைக்கு முரணானதுன்னு இல்லை. தமிழ்நாட்டிலேயே நம்ம பார்த்துருக்கோம், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கருணாநிதி காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சுது, எம்ஜிஆரை வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க.
அசம்பிளி எலெக்ஷன்ல வேற மாதிரி
அசம்பிளி எலெக்ஷனில் எம்ஜிஆர் அடிச்சுக்கிட்டு வந்தார். So I am not blaming the different kind of result. ஆனால் இதுக்கு ஏதாவது அவங்க சீட்டு வாங்குவாங்க இல்லை, அடியோட அழிச்சு போகிறதுன்றது நடக்காது இல்லை. அப்போ இதில் வந்து மிஸ்யூஸ் ஆகிருக்கு, இதுக்கு எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லணும்னு அப்போவே குரல்கள் எழும்பின. அப்போ தான் அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இந்த கடைசி 2 மணி நேரத்தில் இவ்வளோ பேர்னா எங்களுக்கு சிசிசி டிவி ஃபுட்டேஜை கொடுங்க, அந்த புதிய வாக்காளர்களுடைய பட்டியலை கொடுங்க. நாங்கள் இவங்க மறுத்துட்டு மட்டும் இல்லை, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்கக்கூடாதுன்றதுக்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு வந்து அவங்களே தப்ப ஒத்துக்கிற மாதிரி தானே.
சந்தேகத்தை கிளப்புது.
சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறீங்க, அதை ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது? கொடுக்கக்கூடாதுனாலே நீங்கள் மறைப்பதற்கு ஏதோ இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா அப்போ தெரியும் இல்லை எவ்வளோ பேர் வந்தாங்க, இவ்வளோ பேர் வந்து ஓட்டு போட்டாங்களான்னு. அப்போ காங்கிரஸ் கட்சி இதில் வந்து ரொம்ப 6 மாதம் ஆராய்ச்சி பண்ணி 2 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி ஒரு பெரிய செய்தியை சொல்லியிருக்காரு, இனிமேல் தப்ப முடியாது, தேர்தல் கமிஷன் என்பது செத்து போச்சு இந்தியாவில், எலெக்ஷன்ஸ் are being stolen, திருடப்படுகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மோடி தோத்துட்டாரு, அந்த அளவுக்கு அவர் பேசுகிறாரு. அதாவது சுமார் 100 தொகுதிகளில் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது. இது போல முறைகேடுகள் மூலமாக ஒரு 100 தொகுதிகளில் எங்கள் கூட்டணி வெற்றி பறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பண்ணியும் இப்போ ராஜஸ்தானில் ஒருத்தர் கூட ஜெயிக்க முடியல, மத்திய பிரதேசத்தில் ஒருத்தர். இது என்னங்க அதாவது இப்படி ஒன்றும் அலை அடிக்கலையே. It was waveless election. அதுவும் 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் இப்போ ஏதாவது எழுச்சி வந்தது, பேரெழுச்சி, ஆன்டி இன்கம்பன்சி ஹெவியாக இருக்குது. அப்போ இது நம்ப தகுந்ததா இல்லை. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அதனுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம், அதனுடைய நியமனம், அதனுடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன், ஏன்னா நேரம் அதிகமாக இல்லை. அதாவது அந்த வாக்காளர் பட்டியல் கேட்டாங்க இல்லையா, அந்த வாக்காளர் பட்டியலை இவங்க என்ன கேட்டாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியில் எங்களுக்கு எலக்ட்ரானிக் ஃபார்மில் கொடுங்க. இப்போ எல்லாமே எலக்ட்ரானிக்கில் தானே கம்ப்யூட்டரில் டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். ஏன்னா எல்லாம் 1000 2000 இருக்கும். அப்போ அது எலக்ட்ரானிக்னா இல்லை இல்லை நாங்கள் வந்து பேப்பரில் தான் கொடுப்போம் நாங்கள். சரி, பேப்பரில் கொடுத்தாங்க. பேப்பரில் கொடுத்தா அதை காப்பியே எடுக்க முடியலையா, ஜெராக்ஸ் பண்ண முடியலையா.
இது எப்படி அதை அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்களாம். அப்போ திருடன் தானேங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவான். ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறவன் தானே. இப்போ சாதாரணமாக கொடுத்தா நீங்கள் அதை வந்து ஜெராக்ஸ் எடுக்கலாம், அதை வந்து ஸ்கேன் பண்ணலாம். இதுக்கெல்லாம் பண்ண முடியாத அளவுக்கு பேப்பரில் கொடுக்குறாங்க. இன்றைக்கி பேப்பரில் கொடுக்குறதே தப்பு. எல்லாமே எலக்ட்ரானிக்ல ஆன பிறகு ஆன்லைன், டிஜிட்டல் இந்தியா, பரிவர்த்தனை எல்லாம் சொல்லிவிட்டு ஓட்டர் லிஸ்ட் மட்டும் நான் கொடுக்க மாட்டேனாலே you are something to hide.
பேப்பர்லெஸ் கவர்மெண்ட்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
அப்போ இன்னைக்கு அவர் பேசுகிற 2 நாளுக்கு முன்னாடி சொன்னார், இந்த வாரத்தில் நான் அந்த ஆட்டம் பாம்பை போட போகிறேன், 100% ப்ரூஃப் நாங்கள் 6 மாதம் ஒர்க் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஒரு 100 தொகுதியில் சொல்கிறாங்க போலி வாக்காளர்கள் 1.5 லட்சம் 2 லட்சம் பேரை எலெக்ஷன் கமிஷன் சேர்த்து தேர்தல் முடிவுகளை மாற்றி இருக்கிறார்கள். அதனால் இது இன்னைக்கு வந்துங்க டெமோக்ரஸி is in very டேஞ்சர்ன்றது தான் பொதுவாக இந்த தேர்தல் ஆணையர்கள் எஸ்மேனாக மாறிட்டாங்க ஆட்சியாளர்களுக்கு அப்படின்றது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, இப்போ இன்னைக்கு இந்த SIR special intensive revision of voter list நடக்குது இல்லையா, இதுவே ஒரு முயற்சி தாங்க. 20 வருஷம் கழிச்சு இப்போதான் பீகாரில் தேர்தல் நடக்க போகுது. அதுக்கு முன்னால் தான் பண்ணாங்க, ஜனவரியில தான் இப்போ எல்லாம் அப்டேட் பண்ணாங்க. இப்போ நீங்கள் 2003க்கு அப்புறம் இன்னைக்கு ஓட்டு போட்டவன் 2 தேர்தலில் ஓட்டு போட்டுக்கிறான், 2 நாடாளுமன்ற தேர்தலில், ஒரு சட்டமன்ற தேர்தலில். அப்போ அவங்கள எல்லாரையும் திரும்ப நீ வந்து உன்னை மெய்ப்பித்துக்கணும், உன்னை வந்து நீ இந்தியன் சிட்டிசன்னு காட்டணும், நீ வந்து ஓட்டர்ன்றதை நிரூபிக்கணும்னு சொன்னால், அப்போ 65 லட்சம் பேரை இப்போ இது பண்ணியிருக்காங்க. இன்னும் முடிவு வரல, ஆனால் அவங்களெல்லாம் எடுத்திருக்காங்க, டிலீட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அப்பீல் பண்ணலான்னு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 65 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தானேங்க மோடி எலெக்ட் ஆனார். பீகாரில் அத்தனை தொகுதியிலையும் ஜெயிச்சாங்க. அப்போ பாராளுமன்ற தேர்தலை ரத்து பண்ணுவாங்களா? பண்ணணுமா இல்லையா? இது தப்புனா அதுவும் தப்பு இல்லை. அப்போ இன்னைக்கு வந்துங்க இந்திய ஜனநாயகம் என்பது 5 வருஷம் ஆனால் மக்கள் வந்து தங்களை தூக்கி அடிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதால தான் ஆட்சியாளர்கள் ஏதோ கொஞ்சம் அந்த நேரத்தில் இது மக்கள் நலம் காக்கும் ஓரணியில் அந்த இந்த பேரை வச்சுன்னு ஏதோ வண்டியை ஓட்டுறாங்க. இதெல்லாம் இல்லை, மக்கள் வந்து அந்த அதிகாரமே இருக்காது அப்படின்னா அப்புறம் ஆட்சியாளர்கள் சர்வாதிகாரிகளாக எதேச்சதிகாரிகளாக தான் மாறுவாங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஜனநாயகம் என்பது ஒரு நாட்டின் அரசியல் சட்டத்துக்கு மக்கள் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கு தேவை. அதை அழிக்கிறாங்கன்னா இதை வந்து நம்ம வெறுமனே வேடிக்கை பார்க்க முடியாது. ஸோ இப்போ அந்த 65 லட்சம் பேர் பீகாரில் போன ஆட்களில் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 37 லட்சம் பேர் பிற மாநிலங்களில் போய் நிரந்தரமாக குடியேறிட்டாங்க, permanently migrated to அப்படி பல ஸ்டேட்டில் இது உண்மைதான். வெஸ்ட் பெங்கால் ஆளுங்க, கேரளாவில் அநேகமாக இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா உங்களுக்கு வந்து கேரளைட்ஸை விட பெங்காலிஸ் அதிகமாக இருப்பாங்க எல்லா வேலைகளுக்கும். அதே போல் பீகாரிஸ் இருக்காங்க. இந்தியாவின் பல இது வேலை வாய்ப்பு இல்லைன்றதால அவங்க வராங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த 37 லட்சம் பல மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டு கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 6.5 லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்கன்றாங்க.
ஆமா,
இப்போ அவங்க அங்கே சேர்ந்துக்கலான்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தமாகும்? இன்றைக்கே வானதி சீனிவாசன் ஜெயிச்சதுக்கு கோயம்புத்தூரில் அந்த பர்டிகுலர் தொகுதியில் வட இந்தியர்கள் மெஜாரிட்டியாக இருக்காங்கன்றாங்க, நார்த் இந்தியன்ஸ். அப்போ இன்னைக்கு வந்து இது ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு இடத்துல இருந்தீங்கன்னு சொன்னால் அங்கே நீங்கள் ஓட்டராக சேர்ந்துக்கலான்னு சொல்லுது. இவங்க சட்டத்தின் வழியாகத்தான் இந்த முறைகேடுகளெல்லாம் அமுல்படுத்துகிறாங்க. ஆனால் நான் பொதுவாக என்ன பார்க்க விரும்புகிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு டெல்லியில் போய் தமிழர்கள் நிறைய பேர் தங்கியிருக்காங்க பல ஆண்டுகளாக, அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் டெல்லியில் ஓட்டர்ஸாக தான் இருக்காங்க, புரியுதுங்களா? அதனால் நீங்கள் தமிழர்கள் அங்கே ஓட்டு போடக்கூடாதுன்றதும் ஆபத்து. ஆனால் என்னன்னா, இந்த இஸ்ரேல்காரன் எப்படி குடியிருப்பு பண்ணி பாலஸ்தீனிய பகுதிகளில் இஸ்ரேலியர்களை குடியமர்த்தி அதை டெமோகிராஃபின்றவாங்க, அதை மாற்றுறது, அந்த மக்களை இப்போ சிங்களர்களை வந்து குடியேற்றுறது தமிழர்கள் பகுதிகளில், அவங்கள மைனாரிட்டி ஆகிறது. இதான் இந்த இரு கோடுகள் தத்துவம் தான். ஒரு கோடை அழிக்காமல் அதை சின்ன கோடாக்குனா பக்கத்தில் பெரிய கோடை போட்டோம்னா அது போல தான் இன்றைக்கி அப்படி ஒரு அட்டம்ப்ட் நார்த் இந்தியன்ஸை வந்து, ஏன்னா தென்னிந்தியா வந்து பாஜகவுக்கு வந்து எப்பவுமே பலவீனமாக இருக்குது, அதை ஏற்க மறுக்கிறது அந்த தத்துவத்தை. அதன் காரணமாக இது ஒரு குயுக்தியான வேலையாக இருக்குமா? அப்போ இதை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. நான் என்ன ஒரே ஒரு விஷயம், சிதம்பரம் சொன்னது நேற்று அறிக்கையில் சொன்னது ரொம்ப கரெக்டு. இப்போ ஃபாரின்ல இருக்காங்க எவ்வளோ பேர் இந்தியன்ஸு, அவங்கெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு இங்கே வந்து தானே ஓட்டு போடுறாங்க. இன்ஃபேக்ட் நான் கேரளாவில் இருக்கும்போது பார்த்தேன், கேரளா அசம்பிளி எலெக்ஷன் போது ஆயிரக்கணக்கான பேர் கல்ஃப் கண்ட்ரீஸ்லேருந்து வந்து ஓட்டு போட்டாங்க. So they are casting their vote in their own state, not in their place of working. அப்போ அந்த மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், ஒன்றும் மாதம் மாதம் நடக்க போகிறதில்ல. அதனால் சம்மந்தப்பட்ட மாநிலத்தவர்கள், அப்புறம் மொழிவாரி மாநிலம் பிரித்து என்ன அர்த்தம்? லிங்குஸ்டிக்ஸ் அந்த அடிப்படையில் வந்து மாநிலங்களை பிரிச்சுட்டு நீ எவன் வேணா எங்கே வேணாலும் போய் ஓட்டு போட்டுக்கலான்னா you are nullifying that effect. மொழிவாரி மாநிலங்களையே சிதைக்கிறீங்க. இதெல்லாம் RSS agenda, ஒரே இந்தியா அந்த இதில் வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீபாவளிக்கு போல் விழாக்களுக்கு போகிறாங்களே, ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே சென்னையில் இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு தேர்தல் போகிறாங்கல்ல, அது மாதிரி அவங்கவுங்க ஊரில் போய் போட்டுட்டு வரட்டும்.
ஊருக்கெல்லாம் போய் ஓட்டு போடுறாங்க.
அதுக்காக நான் எல்லாரும் இல்லை, இப்போ இங்கேயே தங்கிட்டாங்க, பிறந்துட்டான், இங்கேயே பிறந்து இங்கேயே படித்து இங்கேயே இருக்கிறவனுங்களுக்கு நீங்கள் இங்கே லோக்கல் ஓட்டராக ஆக்கலாம். ஆனால் மைக்ரேஷனில் வேலைக்கு வந்தவன் அவன் ஃபேமிலி அங்கே இருக்கும், ஆனால் அவன் இங்கே இருப்பான், அவனுக்கு இங்கே ஓட்டு கொடுக்குறதெல்லாம் சரியான அணுகுமுறை. ரொம்ப ஆய்வு பண்ணும். இதை நம்ம எடுத்தேன் கவுத்தேன்னு எதிர்த்துறவும் முடியாது, ஏன்னா அது நம்மளுக்கே பாதிப்பாக வரும்.
முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தப்படணுன்றீங்க.
முழுமையாக மக்கள் கருத்தறிந்து எதிர்கட்சிகளை எல்லாம் இது வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து சாவி கொடுத்தா ஓடுற பொம்மை மாதிரி இந்த பிஜேபி கவர்மெண்ட் பயன்படுத்துது. இது தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நன்றி சார்.
ஓகே.